இனிய நண்பரே, வணக்கம். வாழ்க வளமுடன். நீங்கள் விரும்பி சுவைத்து மகிழும் வகையில் புதிய தமிழ்ச் சொற்களை அறிமுகப்படுத்தும் உயரிய பணியில் புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த புதிய வலையொலி ஓடை யூடியூப் சேனல் ஈடுபட்டிருக்கிறது. புதிய காணொலிகளை உருவாக்கி வெளியிடுவதன் மூலம் புதிய தமிழ்ச் சொற்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கம். இந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தை சொடுக்கி பொது சொல் புனைவோம் என்னும் இந்த வலையொலி ஓடையில் உறுப்பினராகச் சேருங்கள். உறுப்பினராகும் ஒவ்வொருவருக்கும் புதிய சொற்களை அறிமுகப்படுத்தும் காணொலி வெளியிடும்போது அந்த செய்தி தவறாமல் உங்களை வந்து அடையும். அத்துடன் காணொலியில் காணப்படும் கட்டை விரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள். புதிய சொற்களை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். ஆயில் LABORATORY. பள்ளிகளில் பாடம் தொடர்பான சில சோதனைகளை செய்து பார்க்க சோதனை கூடங்கள் இருப்பதை அறிவீர்கள். அதுபோன்றே கல்லூரிகளிலும் சோதனை கூடங்கள் இருக்கின்றன. அரத்தம் முதலியவற்றை பகுப்பாய்வு செய்திட கிளினிக்கல் லேப் நகர்ப்புறங்களில் பல இடங்களில் இருக்கின்றன. இதுபோன்றே பல துறைகளிலும் பரிசோதனை சாலைகள் இயங்கி வருவதை அறிவீர்கள். LABORATORY என்ற சொல் சுருங்கி லேப் ஆகிவிட்டது. 10 எழுத்துச் சொல்லை 3 எழுத்துச் சொல்லாக்கி பயன்படுத்துகிறோம். ஆங்கிலத்தில் சுருங்கிய வடிவம்தான் எழுதுவதற்கும் தட்டச்சு செய்வதற்கும் எளிதாக இருப்பதால் ஆங்கிலத்தில் பல சொற்கள் சுருங்கிய வடிவை பெற்றுவிட்டன. தமிழில் லேப் என்பதை பரிசோதனை கூடம் என்று நீட்டி முழக்கி எழுதி வந்தோம். பின்பு இந்த சொல் சோதனை கூடம் ஆயிற்று. அண்மை காலமாக ஆய்வகம் என்ற 5 எழுத்துச் சொல் சிலரால் பயன்படுத்தப்படுகிறது. ஆய்வகம் சிறப்பான சொல்லே. ஆய்வகம் என்ற 5 எழுத்துச் சொல்லுக்கு மாற்றாக ஆயில் என்ற 3 எழுத்துச் சொல் விரைவாக எழுதுவதற்கும் தட்டச்சு செய்வதற்கும் உதவியாக இருக்கும். இல் என்ற சொல்லுக்கு இடம், வீடு, மனை என்றெல்லாம் பொருள் உண்டு. ஆய்வு கூட்டல் இல் ஆயில், ஆய்வு செய்யும் இடம் ஆயில். இதில் கருத்து பிழை ஏதுமில்லை. எனவே ஆய்வகம் என்ற சொல் அல்லாமல் இனி ஆயில் என்ற சொல்லையும் புழக்கத்தில் கொண்டு வருவோம். ஆயில் என்னும் சொல்லின் அடிப்படையில் உருவாகும் பிற சொற்களையும் காண்போமா?
LABORATORY ஆயில், lab ஆயில், clinical lab மருத்துவ ஆயில், கெமிக்கல் லேப் வேதியியல் ஆயில், ஸ்கூல் லேப் பள்ளி ஆயில், காலேஜ் லேப் கல்லூரி ஆயில், லேப் அசிஸ்டண்ட் ஆயில் உதவியர், லேப் அட்டெண்டன்ட் ஆயில் பணியர், லேப் டெக்னீஷியன் ஆயில் வலவர். வலவர் என்பது வல்லவர் என்று பொருள். அனாலிசிஸ் பகுப்பாய்வு, அனாலிட்டிக்கல் லேப் பகுப்பாயில். நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொலி வாயிலாக அறிமுகப்படுத்தியுள்ள புதிய தமிழ்ச் சொல்லை புழக்கத்தில் விட நீங்களும் முயலுங்கள். நானும் முயல்கிறேன். எல்லோரும் முயன்றால் இச்சொற்கள் மக்களை எளிதில் சென்றடையும் அல்லவா? தமிழுக்கு வளம் சேர்க்க நாம் இணைந்து பணியாற்றுவோம். வாழிய செந்தமிழ்ச் செல்வரே, வாழிய நீங்கள் வளமுடன் நூறாண்டு. நன்றி, வணக்கம்.